அன்று மாலை பதஞ்சலியும் உமாவும் போனில் பேசிக்கொண்டு இருந்தார்கள். பது, அப்பாவுக்கு ரெண்டு மாசத்துக்கு மாத்திரை கொடுத்துருக்காங்க. ஆனா எப்படியும் சர்ஜரி செஞ்சு ஸ்டண்ட் வைக்கணும்னு டாக்டர் சொல்லியிருக்காரு. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு என்று புலம்பிக் கொண்டிருந்தார். பயப்படாத உமா, அப்பாவுக்கு எங்க ஆஃபீஸ்ல ஹெல்த் இன்சூரன்ஸ் இருக்கு. பணத்தை பத்தி கவலைப்பட தேவையே இல்லை. அவரே கொஞ்சம் தைரியமா தான் இருக்காரு. நீ தேவையில்லாம மனசை போட்டு குழப்பிக்கிட்டு படிப்பை கெடுத்துக்காத. இல்ல பது, அப்பா தனியா அத்தனை பக்கெட் தண்ணியை தூக்கி கொண்டு போய் வெளியே ஊத்திருக்காரு. ரொம்ப பாவம் தெரியுமா அவரு. கை காலெல்லாம் எவ்வளோ வலிச்சிருக்கும். காலையில பிரியா வீட்டுல வேணும்னே தான் அந்த செப்டிக் டேங்க் கிளீன் பண்ற லாரியை விரட்டி விட்டாங்க. அதுவும் இல்லாம நம்ம மகாராணி இன்னைக்குன்னு பார்த்து மதியம் வரைக்கும் கிளம்பவே இல்லையாம். பாதையை மறைச்சிக்கிட்டு தான் அவளோட கார் நின்னுட்டு இருந்துதான். உமா, நீ எமோஷ்னலா பேசாத. அவ நிலைமை என்னன்னு நமக்கும் தெரியும் தானே. என்ன பது பெரிய நிலைமை? நாம பேசாம நீ இருக்கிற ஊர்லயே வீடு வாங்கியிருப்போம். அந்த ஆள் பேச்ச நம்பி தானே இங்க வீடு வாங்கணும். பிரியக்காவும் பக்கத்துல இருக்க போறான்னு எவ்வளவு சந்தோஷமா இருந்தோம். ஆனா அந்த ஆள் என்னமோ நாம தெருவுல நின்னுட்டு இருந்த மாதிரியும் அவரு கை காசு போட்டு வீடு வாங்கி கொடுத்த மாதிரியும் தானே வெளியே சொல்லிட்டு திரியிறாரு. நீயே சொல்லு, நமக்காக ஒரு மாசம் இஎம்ஐ கட்டியிருப்பாங்களா அவங்க? எல்லாம் நீ உழைச்ச காசு தானே. நம்ம அப்பா காசுல தானே அந்த ஆள் பிள்ளைய பெத்துக்கிட்டான். போதும் நிறுத்து உமா. நான் அப்படிதான் சொல்லுவேன். அந்த போலீஸ்காரருக்கு வீடு வாங்கி கொடுத்து கைக்குள்ள போட்டுக்கிட்டு அடுத்தவங்களோட கார் பார்க்கிங்க திருடுறது, வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற வண்டி திரும்புற பொது இடத்தையும் சேர்த்து பட்டா போட்டு அபகரிக்கிறது, எல்லாத்தையும் பிரியா பார்த்துட்டு தானே இருக்கா. இவெல்லாம் ஒரு ஜட்ஜு. உமா, நாம இப்ப அப்பாவோட விஷயத்த பத்தி மட்டும் பேசுவோமா? முடியல பது. நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்களை தூண்டி விட்டு இட பிரச்சனைய கிளப்பி விட்டாரு. நம்ம அப்பா அந்த பட்டா விஷயத்துக்கு எவ்வளவு வளைஞ்சிருப்பாரு. அந்த சர்வேயர் மத்த வீட்டுக்காரங்க இடத்த அளக்கும் போது அமைதியா இருந்துட்டு நம்ம வீட்டை அளக்கும் போது மட்டும் தாசில்தார் கிட்ட பேசி பிரச்சனையை கிளப்பி விட்டாரு தானே அந்த ஆளு. இந்த விஷயமா பேச போன அப்பாவை நல்ல சோறு திங்கிறவனா இருந்தா என் வீட்டு பக்கம் வராதன்னு சொல்லி அசிங்கப்படுத்தினா அந்த ராஸ்கல். நம்ம அப்பாவை குத்தம் சொல்ற அளவுக்கு அவன் யோகியனா? போதும் உமா, தேவையில்லாம பேசிக்கிட்டு. ஒரு இடத்துல பிரச்சனைனா ஒதுங்கி போயிடணும். நானா வரமாட்டேங்கிறேன், நம்ம அம்மாவும் அப்பாவும் தான் வரமாட்டேங்கிறாங்க. உமா ப்ளீஸ், நல்லதோ கெட்டதோ அப்படியே ரொம்ப நாள் நீடிக்காது, புரிஞ்சுக்கோ. உனக்கு கஷ்டமா இல்லையா பது? கஷ்டமா தாண்டி இருக்கு. என்ன பண்றது, நம்ம விதின்னு நினைச்சுக்க வேண்டியதுதான். சரி, அப்பா என்ன பண்ணிட்டு இருக்காரு? உன்கிட்ட பேசிட்டு போனை கொடுத்தப்பவே அவருக்கு கண்ணு சொக்க ஆரம்பிச்சிடுச்சு என்றபடி மாடியிலிருந்து இறங்கி வந்து ஹாலிற்குள் எட்டி பார்த்தவள் அங்கு நடராஜன் ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருப்பதை பார்த்தாள். அப்பா நல்லா தூங்குறாரு. சரி, நீயும் அம்மாவும் முதல்ல சாப்பிடுங்க. அம்மா கிட்ட கோபமா எதையும் பேசாத, எல்லாம் சரி ஆயிடும்.
ஆனால் அன்று இரவு யாரும் சாப்பிடாமல் தான் உறங்கினார்கள். மறுநாள் காலை உமா காலேஜிற்கு கிளம்பிக் கொண்டிருக்கும் போது பிரியாவின் வீட்டு வாசலில் அவளுடைய கணவரும் மாமியாரும் நின்று கொண்டிருந்தார்கள். யாரோ ஒருவன் அவர்களுக்கு முன்னால் நின்று கொண்டிருக்க, கடவுள் தப்பு பண்றவங்களுக்கு தண்டனையே உடனே கொடுத்துடுறாரு. நான் கும்பிடுற பாபா தான் அவங்க வெச்ச செய்வினைய அவங்களுக்கே திருப்பி விட்டுட்டாரு. என் பிள்ளை மேல அபாண்டமா பழிய போட்டவனுங்கெல்லாம் என்ன கதிக்கு போக போறானுங்க பாரு என்று பிரியாவின் மாமியார் பேசிக் கொண்டிருக்க அவர்களுக்கு முன்னால் நின்று கொண்டிருந்தவன் அமைதியாக தலையை ஆட்டியபடி நின்றான். அவர்களை நோக்கி கோபமாக செல்ல முயன்ற உமாவை நடராஜரின் குரல் தடுத்தது. உமா, இன்னைக்கு நானே உன்னை காலேஜ்ல விட்டுடுறேன் என்றபடி அவருடைய ஆக்டிவாவை ஸ்டார்ட் செய்தார். உமா வேறு வழியின்றி ஆக்டிவாவின் பின் சீட்டில் ஏறி உட்கார்ந்தாள். சிறிது நேரத்தில் உமா ராஜாஜி மருத்துவக் கல்லூரி கேன்டீனில் உட்கார்ந்து கொண்டிருந்தாள். நடராஜன் இரண்டு காஃபி டம்ளருடன் வந்து அவளுக்கு முன்பாக உட்கார்ந்தார். என்னம்மா, இன்னும் கோபம் குறையிலையா? முதல்ல காஃபியை குடி. அவரை முறைத்து பார்த்து கொண்டே இருந்த உமாவை பார்த்து, காஃபியை குடிச்சிட்டு தெம்பா முறைச்சு பாருடா என்றார். எப்படிப்பா உன்னால சூடு சொரணையே இல்லாம இருக்க முடியுது? இங்க பாருமா, குடும்பத்துக்குள்ள நடக்கிற சண்டையில யாரு தோத்தாலும் மொத்த குடும்பமும் தோத்து போனதாதான் அர்த்தம். அப்ப நான் ஹாஸ்டல்ல சேர்ந்துக்கிறேன், நீயும் அம்மாவும் பது கூட சென்னையில போய் தங்கிக்கோங்க, இந்த வீட்டை வித்துடலாம். நடராஜன் உமாவை தீர்க்கமாக பார்த்தார். பிறகு, நானோ இல்ல உங்க அம்மாவோ இறந்து போயிட்டா எங்க மூணு பொண்ணுங்களும் எங்க சாவுக்கு வரணும்னு ஆசைப்படுறோம். அது நாங்க இங்க இருந்தா மட்டும்தான் நடக்கும். வேற ஊர்ல இருந்தா கண்டிப்பா பிரியா வரமாட்டா, அவ புருஷனும் அனுப்ப மாட்டார் என்றார். அதை கேட்ட உமா காஃபி குடிக்காமல் கோபமாக அங்கிருந்து கிளம்பி சென்று விட்டாள். அவள் போவதையே பார்த்து கொண்டு அமைதியாக உட்கார்ந்திருந்தார் நடராஜன். என்னப்பா, உமா சமாதானம் ஆயிட்டாளா? இல்ல பது, தைய தக்கான் குதிக்கிறா. மெட்ரோ ட்ரெயின் டோல்கேட் ஸ்டேஷனில் நிற்க அதிலிருந்து இறங்கிய பதஞ்சலி நடராஜனுடன் செல்போனில் பேசிக்கொண்டே நடக்க ஆரம்பித்தார். அம்மாடி பது, சர்ஜரிலாம் வேணாமா, ரெண்டு மாசம் மாத்திரை சாப்பிடுறேன். நேத்திருந்த வலி இன்னைக்கு சுத்தமா இல்லம்மா. அப்பா, நீ ஃபார்மசிஸ்டா இருந்து விஆர்எஸ் வாங்கின ஆளு தானே, நீயே இப்படி பேசினா எப்படி? அதுக்கு இல்லடாமா, வயசு அறுபத்தஞ்சு ஆயிடுச்சு, அப்படியே மருந்து மாத்திரன்னு காலத்தை ஓட்டிடுறேனே. அப்பா, எங்களுக்கு நீ மட்டும்தான் இருக்க, புரிஞ்சுக்கோ. பதஞ்சலி நடராஜனிடம் பேசிக்கொண்டே சில நிமிடங்கள் நடந்து டேவிட்சன் ரோட்டில் இருந்த வேலியன்ட் இன்ஃபோடெக் என்ற பெரிய போர்டு மாட்டியிருந்த வளாகத்திற்குள் நுழைந்தார். சரிப்பா, நான் ஆபீஸ்குள்ள வந்துட்டேன், நீ வேற எங்கேயும் சுத்தாம வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடு என்று கூறி அழைப்பை துண்டித்தார். நேராக நான்காவது தளத்திற்கு வந்து சேர்ந்தவள் அங்கிருந்த கண்ணாடி கதவுகளை திறந்து கொண்டு சென்று அவளுடைய இருக்கையில் அமர்ந்தாள்.
குட் மார்னிங் பது, அப்பாக்கு இப்ப எப்படி இருக்கு? ம், இப்ப கொஞ்சம் பரவாயில்ல பவி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அவர்கிட்ட பேசினேன். இதே மாதிரி தான்ப்பா மூணு வருஷத்துக்கு முன்னாடியே எங்க அப்பாவுக்கு நெஞ்சு வலி வந்தது. அதையே சாக்கா வச்சு என் அம்மா வழியில ஒருத்தனுக்கு என்னை கட்டி வச்சுட்டாங்க. ஆனா என் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் எங்க அப்பாவுக்கு நெஞ்சு வலியே அதிகமாச்சு. பவித்ரா பதஞ்சலியை விட ஒரு வயது சிறியவள். ஆனால் அவள் கல்லூரி படிப்பை முடித்து வேலைக்கு சேர்ந்த ஒரு வருடத்திலேயே அவளுக்கு திருமணம் செய்து விட்டார்கள். இப்பொழுது அவளுக்கு மூன்று வயதில் ஒரு பெண் குழந்தை இருக்கிறது. ஏன் பது, நான் ஒரு தடவை மதுரைக்கு வரும்போது உங்க வீட்டுக்கு வந்திருக்கேன். பேசாம எல்லாரும் சேர்ந்து சின்னதா ஒரு டிரைனேஜ் பாதை ஏற்படுத்திட்டா எல்லா வீட்டு கழிவு நீரும் வெளியே போயிடும் தானே? இல்லப்பா, பிரியா வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற பொது பாதை, அதுக்கப்புறம் போலீஸ்காரர் வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற பாதை எல்லாமே பட்டா போட்டு ஆக்கிரமிச்சிட்டாங்க. கண்டிப்பா பிரியா வீட்டுக்காரரும் அந்த போலீஸ் வீட்டுக்காரரும் டிரைனேஜ் பாதை போடுறதுக்கு சம்மதிக்க மாட்டாங்க. இதெல்லாம் அநியாயம் இல்ல? அப்ப மத்தவங்க வீட்டுக்காரங்க பாவம் இல்லையா? பதஞ்சலி எதுவும் பேசாமல் அமைதியாக தலையை குனிந்து கொண்டார். பதுக்கா, அப்பாக்கு இப்ப எப்படி இருக்கு? வாங்க அப்படியே ஒரு காஃபி குடிச்சிட்டு வரலாம் என்றபடி வந்த ரஞ்சனை முறைத்து பார்த்த பவித்ரா, ஏண்டா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே அந்த ஹிந்திக்காரியோட ஃபுட் கோர்ட்டுக்கு போயிட்டு வந்த? அப்ஜித் சொல்றதும் சரிதான்டா, ப்ராஜெக்ட் வேலையை தவிர மத்த வேலை எல்லாத்தையும் பாக்குற நீ என்றார். பதஞ்சலி சிரித்து கொண்டே, ஏண்டா அந்த பொண்ணு உன்னை விட கொஞ்சம் பெரிய பொண்ணு மாதிரி தெரியுதே என்றார். அப்படிலாம் இல்ல, எனக்கு டுவெண்ட்டி த்ரீ, அவளுக்கு டுவெண்ட்டி ஃபோர். பதஞ்சலியும் பவித்ராவும் அவனை முறைக்க அவனோ, இல்லக்கா அவ என்னை விட நாலு மாசம்தான் பெரியவ என்று சொன்னதை கேட்டு இருவரும் சிரித்தார்கள். அவ பேரு பவானி ஹெக்டே, எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஜாய் உனக்கு ஏதோ மெயில் அனுப்பியிருந்தானே, அந்த டாஸ்கை முடிச்சிட்டியா? அக்கா, நான் எதை ஃபிக்ஸ் பண்ணாலும் நொட்ட சொல்லிட்டே இருக்காங்கக்கா அந்த ஆளு. பதஞ்சலி தன் இருக்கையை விட்டு எழுந்தவள், கிளைண்ட் மிஷினை கனெக்ட் பண்ணிட்டியா? வா வந்து நீ ஃபிக்ஸ் பண்ணதை எனக்கு காட்டு என்றாள். பவித்ரா அவளுடைய இருக்கைக்கு சென்றுவிட பதஞ்சலி ரஞ்சனின் கியூபிக்கலுக்கு சென்று அவனுடைய கணினி திரையில் அவனுடைய புரோகிராமை செக் செய்ய ஆரம்பித்தார். அப்பொழுது ரஞ்சன், ஏங்கா எட்டு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த வாட்டர் பால் மாடல் இப்ப இருந்தா எப்படி இருக்கும் என்றவளை சட்டை செய்யாமல் கணினி திரையை பார்த்தபடி, நல்லாதான் இருக்கும், ஆனா உனக்கு வேலை இருக்காது என்றாள் கிண்டலாக. மேலும் அஜைல் மாடல் மாசத்துக்கு ரெண்டு ரிலீஸ் போகிறதுனால தான் இத்தனை developers, D B admin, business analyst, testers எல்லாரும் தேவைப்படுறாங்க என்றபடி அவன் செய்த புரோகிராமில் ஒரு குறிப்பிட்ட இடத்தை காட்டி இதை மாத்தி டெஸ்ட் ரன் பண்ணிப்பாரு என்றார்.
அவன் இடத்தை விட்டு நகர்ந்து கொண்டே, சீக்கிரம் முடிச்சு மெயில் அனுப்பிச்சிட்டு வா, காஃபி குடிக்க போலாம் என்றபடி அங்கிருந்து சென்றாள். அவள் போவதையே சில வினாடிகள் பார்த்து கொண்டிருந்தவன் பிறகு, அக்கோ உங்க தங்க உங்களை மாதிரி அழகா இருப்பாங்களா என்றான் சத்தமாக. ஆனால் பதஞ்சலி அந்த வார்த்தைகள் எதுவும் அவளுடைய காதில் விழாததைப் போல அங்கிருந்து சென்று விட்டாள். அப்பொழுது டக்கென்று இருக்கையிலிருந்து எழுந்து அவனை முறைத்து பார்த்த பவித்ரா, டேய் லூசு, அவளை அக்கான்னு கூப்பிட்டுட்டு அவளோட தங்க அழகா இருப்பாளான்னு கேக்குற என்றார். இல்ல பவிக்கா, அவங்க சிஸ்டர் டாக்டருக்கு படிச்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க, அதான் ஒரு சின்ன ஆசை. ரஞ்சன் தாஸ் உமா பேர் காம்பினேஷன் கூட நல்லா இருக்குல்ல? டேய், இவ அளவுக்குலாம் இவளோட தங்க அமைதியான ஆள் கிடையாது, ரொம்ப கோவக்காரி. அப்படியா? அப்படியே தான், மூடிட்டு உன் வேலையை பாரு. ரஞ்சன் தன் மனதிற்குள் நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே என்று சொல்லியபடி அவனுக்கான பணிகளில் கவனம் செலுத்த ஆரம்பித்தான்.